வாழ்க கேப்டன் புகழ், வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற சொல்லுக்கு சொந்தக்காரர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்த தெய்வ திரு கேப்டன் அவர்களின் தெய்வீக ஆசிர்வாதத்துடன் திருப்பத்தூர் மாவட்ட பிரதிநிதி சேகர் ரோஜா இவர்களின் இல்ல திருமண விழாவில் கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், கழக பொருளாளர் மண்டல பொறுப்பாளர் எல்.கே. சுதீஷ், மாநில இளைஞரணி செயலாளர் இளைய கேப்டன் விஜய பிரபாகரன் அவர்களின் நல்லாசியுடன் திருப்பத்தூர் ஒன்றிய மாவட்ட பிரதிநிதி அவர்கள் மகள் எஸ் புனிதா டிஎம்எல்டி, மணமகன் பி சக்திவேல் DEE மணமக்களை கழக நிர்வாகிகள் வருகை தந்து வாழ்த்தினர். தலைமையில் திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் எம்.கே. ஹரிகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஏ. சரவணன் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் கிழக்கு ஒன்றிய மாவட்ட பிரதிநிதி பழக்கடை பி. சேகர், சிறப்பு அழைப்பாளர்கள் திருப்பத்தூர் மாவட்ட கழக பொருளாளர் ஜோலார்பேட்டை தொகுதி பொறுப்பாளர் ஐ. ஆஞ்சி, திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி நிருபர் கேப்டன் சி. ரமேஷ், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் வாணியம்பாடி தொகுதி பொறுப்பாளர் ஆர். சி. சிவகுமார், ஏலகிரி ஆர். ரவி, திருப்பத்தூர் நகர செயலாளர் எஸ். ஜி. மதன்ராஜ், திருப்பத்தூர் நகர கழக அவைத்தலைவர் டி. என். அன்பு, திருப்பத்தூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆர். பெருமாள், கந்திலி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் பி. கார்த்திக் செல்வன், கந்திலி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வை. யோகநாத், திருப்பத்தூர் மேற்கு ஒன்றிய துணைச் செயலாளர் பி. கண்ணதாசன் அவர்கள், திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் மன்ற துணைச் செயலாளர் வி. கே. வெங்கடேசன், மாவட்ட நிர்வாகி ஆர். வீரபத்ரன், ஜோலார்பேட்டை நகர கழக செயலாளர் கே. மகாதேவன், மாவட்ட வர்த்தகணி துணை செயலாளர் we. Madhesh, நெசவாளர் அணி துணைச் செயலாளர்கள் S. Sanjeevi, S. Sasikumar, S. Devendran, N. Arumugam, captain மன்ற செயலாளர்கள் N. Kumaresan, S. Kumaresan, S. Suresh, இளைஞரணி செயலாளர்கள் T. Saravanan, S. Venkatesan, S. Bhaskar, மகளிரணி நிர்வாகிகள் M. Uma Maheswari, S. Sudha, T. Tamilselvi, தொண்டரணி செயலாளர்கள் ஏ. கமல்நாதன், ராதாகிருஷ்ணன், ஆர். தமிழரசு, மாணவரணி செயலாளர் S. Sakthivel, N. Sakthi, A. Anandakumar, விவசாய அணி செயலாளர் S. Sivan, K. Perumal, M. Muthu, வர்த்தகணி செயலாளர்கள் G. Sekar, R. Suresh, C. Vijay, Tirupattur கிழக்கு ஒன்றிய கழக அவைத்தலைவர் ஜே. பி. வெங்கடேசன், ஒன்றிய பொருளாளர் பி. ஞானம், ஒன்றிய துணைச் செயலாளர்கள் R. Vasu, L. Prabhakaran, V. Sivakumar, S. Kumari, மாவட்ட பிரதிநிதிகள் S. Marimuthu, P. Sekar, A. Sivakumar, G. Karthik, Tirupattur கிழக்கு ஒன்றிய ஊராட்சி செயலாளர்கள் N. Venkatesan, N. Venkatesan, V. Sanjeeva, N. Bhaskar, M. Parthi, Gunasekaran, T. Stalin, Muruga Gounder, S. Mathaiyan, P. Sasikumar, Anbu, T. Muthu, S. Kalanidhi, P. Velu, N. Saravanan, Chandru, G. Boopathi, V. Naveenkumar, R. Anumuthu, R. Lakshmi, G. Pratap, Balamurugan, M. Venkatesan, Archana, Annamalai, S. Singaram, Udhayakumar, Anbu, M. Arumugam, S. Sivalingam, S. Valli, N. Narayanan, Jayakumar, Krishnan, M. Premkumar, P. K. Surya, Kandhili தெற்கு ஒன்றிய கழக அவைத்தலைவர் கே. சிங்காரவேலன், திருப்பத்தூர் கிழக்கு ஒன்றிய நிர்வாகிகள், மாவட்ட நகர பேரூராட்சி கழக கிளைக்கழக நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள், கேப்டன் மன்ற நிர்வாகிகள் கலந்து கொண்டு திருப்பத்தூர் மாவட்ட பிரதிநிதி பி. சேகர் சரோஜா அவர்கள் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி அனைவருக்கும் அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது. வாழ்த்துரைகள் முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் பி. கே. திருநாவுக்கரசு, திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி மாவட்ட செய்தியாளர் கேப்டன் சி. ரமேஷ்.
கேப்டன் என்று சொன்னால் புது சக்தி பிறக்குமடா. கேப்டன் பெயரை கேட்டால் வந்த இடியும் நிற்குமடா. கேப்டன் நடை போட்டால் அந்த வானம் பொழியுமடா. கேப்டன் ஆள வந்தால் நாடு சோலையாய் மாறுமடா. தொண்டனை அந்நியன் போல் அவர் எண்ணியதில்லையடா. அவர் சொந்த செலவினிலே கல்வி சாலை தந்தவரடா. துன்பம் என்றால் ஓடி வரும் தூய தமிழ் மகன். உனக்கு துன்பம் என்றால் ஓடி வரும் தூய தமிழ் மகன். கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா. அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. பெண்களின் முன்னேற்றம் நம்ம கேப்டன் லட்சியமே. குழந்தை நலனிலே அவர் திட்டம் உருவாகுமே. விவசாயி வேதனை மறைந்து மாறும் சாதனைகள். மாணவர் எதிர்காலம் கேப்டன் மனதின் நிகழ்காலம். நம் நன்மைக்காக வருகிறார், இந்த நாட்டுக்காக வருகிறார். இதை பாட்டுக்காக சொல்லவில்லை, நம் வீட்டுக்காக ஓட்டளிப்போம். ஓடி உழைக்க ஊழலை தடுக்க கேப்டன் வருகிறார். என்றும் ஓடி உழைக்க ஊழலை தடுக்க கேப்டன் வருகிறார். கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா. அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா. அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. உண்மை ஜெயிக்குமடா, ஏழைக்கு நன்மை கிடைக்குமடா. கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் ஆட்சி நடக்குமடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா. அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா. அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா. அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா.
எந்த
உண்மை ஜெயிக்குமடா, ஏழைக்கு நன்மை கிடைக்குமடா.
மாவட்டம்?
கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் ஆட்சி நடக்குமடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா. அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா.